Modi யின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று நான் கூறுகிறேன். MODI மட்டும் நினைச்சாருன்னா PAKISTAN ஒரு நாடே இல்லாமல் பண்ண முடியும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
போர் ஒத்திகை என்று அறிவித்து விட்டு அன்று காலையிலே போய் அடிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க உலகத்தில். PAKISTAN இன்னைக்கு ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொன்னாங்களா, இன்னைக்கு தான் போர் ஒத்திகையே பார்க்கறாங்க, 2 நாள் ஆகும், சாட்டர்டே சண்டே இன்னைக்கு தான் வரும் அப்படின்னு நம்பிட்டாங்க. அவங்க மூளை அவ்வளோதான் வச்சுக்காங்க. கரெக்டாக அடிச்சாங்க. ரெண்டாவது, இந்த போரில்
அப்படின்னா இந்த போர் ஒத்திகை நிகழ்வு அப்படிங்கிறது ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் அது செயல்படுத்தப்பட்டிருக்கு.
ஐக்கிய நாடுகள் சபையின் சார்ட்டர் பிரகாரம் மனிதர்களோ டாங்கியோ பீரங்கியோ குண்டுகளோ போனாதான் யுத்தம். நம்ம மனிதர்களும் போல, டேங்கும் போல, மனுஷனும் போல, ட்ரோன் தான் போயிருக்கு. ட்ரோன் வந்து அதில் அந்த காலத்தில் மென்ஷன் பண்ணப்படல. ரொம்ப கிளவராக யூஸ் பண்ணாங்க இந்தியா இந்த டெக்னிக்கை. என்னைக்கோ முழு லெவல் வாரில் போய் சிவிலியன்ஸை கொலை பண்ணிருக்க முடியும். ஆனால் MODI வந்து ராணுவ தலைவரிடம் சிவிலியன்கள் யாரும் இருக்கக்கூடாது, சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணாதீங்கன்னு சொன்னாராம்.
ஆனால் சிவிலியன்ஸ் இருக்கிற இடத்த தாக்கியிருக்கிறாங்க. பர்டிகுலர்லி ஒரு 8 பேர் வரைக்கும் இறந்துருக்கிறாங்க, 2 குழந்தைகள் உட்பட ஒரு 35+ வந்து இன்ஜூர்டாக இருக்கிறாங்க. இதை மறைச்சு போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை PAKISTAN தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க.
PAKISTAN சொல்றது உண்மையாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா PAKISTAN ஒரு பொய்க்கார நாடு. மோஸ்ட் அன்டிபெண்டபிள் கண்ட்ரி இந்த வேர்ல்டு PAKISTAN தான்.
அட்டாக் மூலமாக PAKISTANனுடைய எந்தெந்த வீக்னஸ் வெளியே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு PAKISTANல.
இப்போ அழிக்கப்பட்டிருக்கிற இந்த முகாம்கள் மூலமாக எந்த அளவுக்கு தீவிரவாதத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்க முடியும்?
ஆனால் MODI பல்வேறு கோணங்களை ஆராய்ந்து ஒரு வார் வந்தால் என்ன நல்லது, என்ன கெட்டது நடக்கும், மக்களுக்கு என்ன நல்லது, மக்களுக்கு என்ன கெட்டது, பொருளாதாரத்தினால திருப்பி திருப்பி பொருளாதாரம் அடி வாங்கிட்டு வச்சுங்க, இந்திய பொருளாதாரம் திருப்பி எழுந்திருக்கும் வாய்ப்பே இல்லை, இன்னொரு 10 வருஷம் ஆகும். இதெல்லாம் அவர் MODI யின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று நான் கூறுகிறேன். MODI மட்டும் நினைச்சாருன்னா PAKISTAN ஒரு நாடே இல்லாமல் பண்ண முடியும்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற பல்வேறு அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், தேங்க்யூமா.
சார்? இன்னைக்கு இந்திய அளவில் ஏன் உலகமே கொஞ்சம் உற்று நோக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா இந்தியாவினுடைய, அதாவது PAKISTAN மற்றும் PAKISTAN ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இருக்கிற பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா நடத்தின தாக்குதல் அப்படிங்கிறது, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது. இப்போ அந்த விஷயத்தில் என்னென்ன என்னென்ன மாதிரியான வியூகங்களை இந்தியா வகுத்திருந்தது அண்ட் இது எந்த அளவுக்கு உலக அளவில் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கு, இதில் உங்களோட முதல் பார்வை ஆபரேஷன் சிந்தூர்?
முதல்ல இந்திய அரசாங்கத்துக்கும் MODIக்கும் என்னுடைய பாராட்டுகள். இதை விட சிறப்பாக யாரும் செயல்பட முடியாது. எல்லாத்துலேயும் நம்ம டைமிங்னு ஒன்று சொல்லுவோம். அந்த டைமிங் வந்து சூப்பராக அடித்தார் MODI. ஏன்னா PAKISTAN அரசாங்கம் எப்படா குண்டு போடுவீங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போச்சு. 15 நாளாக 14 நாளாக எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. சரி, இனிமேல் இந்தியா எங்கே போட போகுது, அவ்வளோதான், இந்தியா பயந்து போச்சுன்னு அவன் விட்டாங்க. ஏன்னா உடனடியாக சூட்டோட சூடாக கொடுக்கணும். ஏன் நம்மளே பத்திரிகையாளர்களே பல எதிர்பார்த்தோம், உடனே அடிக்கும் உடனே அடிக்கும், 2 நாள் அடிக்கும் 3 நாள் அடிக்கணும். சில பேர் சொன்னாங்க, எங்கே MODIலாம் அடிக்க மாட்டாருங்க, அவர் பயந்துட்டாருங்க அப்படின்ட்டாங்க. MODI அப்படி இல்லை, டைம் பார்த்து அடிக்கணும், அது கரெக்டான தாக்குதல் எடுக்கணும்னு பண்ணார். அவர் சூஸ் பண்ண டைம் தான் நேற்று இரவு. என்ன காரணம்னா, இன்றைக்கி இந்தியா முழுவதும் ஒத்திகை நடப்பதாக இருந்தது. எப்படி ஜனங்க வந்து, ஏன்னா 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு போர் இந்தியாவில் நடந்ததில்லை. 71 தான் கடைசி வார், அப்புறம் வாரே நடக்கலை. ஸோ போர் என்றே தெரியாத ஒரு தலைமுறையினை நாம் இந்தியாவில் இருக்கிறோம். முதல் தலைமுறை மட்டும் இல்லை, ரெண்டாவது தலைமுறை கூட போர் எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ எங்கள் அப்பா சொல்வார், செகண்ட் வேர்ல்டு வாரில் ஏஆர்பின்னு விசில் அடிச்சுட்டே வருவாங்களாம். வீட்டில் லைட் அடிச்சா லைட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்களாம், சண்டை போடக்கூடாதுவாங்களாம், 6 மணிக்கு லைட்லாம் ஆஃப் பண்ண சொல்லுவாங்களாம். நான் black out மாதிரி நான் பார்த்ததில்லை.
Black out process
எங்கள் அப்பா சொல்லுவார், எங்களை திருப்பி எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கோயம்புத்தூருக்கு போட்டாங்க, எம்டன் குண்டு விழுந்தது சென்னை துறைமுகத்தில் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ எங்கள் அப்பா முதலாம் உலகப்போர், ரெண்டாம் உலகப்போர் எல்லாம் பார்த்துருக்காரு. நான் வந்து PAKISTAN வார், சைனா வார் பார்த்துருக்கேன். இப்போ இருக்கிற தலைமுறையினர் எந்த வாரையுமே பார்த்ததில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்த பிறகு அது சந்தோஷமான செய்தி இல்லை, அது ஒரு நல்ல ஒரு விஷயம். ஆனால் இப்போ வந்து போர் நடந்தால் என்ன நடக்கும், எப்படி உயிரை காப்பாற்றணும்னு முன்ஜாகிரதையாக சில நடவடிக்கைகள்லாம் கவர்மெண்ட் எடுத்திருக்கு. இந்த நடவடிக்கை எடுத்த அதே நாள் அன்று காலையில் விடிகாலையில் 1 மணிக்கு 1:05க்கு போய் அடிச்சிருக்காங்கன்னா அது என்ன காரணம்னா திசை திருப்பி விடப்பட்டது. PAKISTAN இன்றைக்கி ஒன்றும் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் என்ன சொன்னாங்களாம், இன்றைக்கி தான் போர் ஒத்திகையே பார்க்குறாங்க, 2 நாள் ஆகும், சாட்டர்டே சண்டே இன்றைக்கி தான் வரும் அப்படின்னு நம்பிட்டாங்க. அவங்க மூளை அவ்வளோதான் வச்சுக்காங்க. கரெக்டாக அடித்தாங்க. ரெண்டாவது, இந்த போரில்
அப்படின்னா இந்த போர் ஒத்திகை நிகழ்வு அப்படிங்கிறது வந்து ஒரு பர்டிகுலர் நோக்கத்தோட ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் அது செயல்படுத்தப்பட்டிருக்கு.
திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இது. போர் ஒத்திகை என்பது நியாயமாக நடக்கணும். ஆனால் போர் ஒத்திகை என்று அறிவித்து விட்டு அன்று காலையிலே போய் அடிப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. உலகத்தில் எந்த ஃபீல்டு மார்ஷலும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் போர் ஒத்திகை முடிஞ்சு 2-3 நாள் கழித்து தான் சண்டைக்கு போவாங்கன்னு. இது எதிர்பாராத வேளையில் எதிர்பாராமல் அடிக்கணும்னு சொல்லுங்க பாருங்கள். அது MODIயோட சாதுரியம். ஏன்னா MODI வந்து ஒரு கிட்டத்தட்ட 15 நாளாக 1 மணி 2 மணி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காராம். இராணுவ தளபதிகள்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காராம் எப்படி பண்ணணும்னு.
இதுக்கு முன்னாடியெல்லாம் சண்டை நடக்கும்போது பிரைம் மினிஸ்டர் போய் சொல்லுவாங்க, பிரைம் மினிஸ்டர் ஓகே நீங்கள் பார்த்துக்கோமா, அங்கே போய் பார்த்துப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, MODI டைரெக்டாக இன்வால்வ் ஆகிட்டார். இன்வால்வ் ஆகி எப்படி அவர் சொன்ன ஒரே வார்த்தை, என்னோட நண்பர் சொன்னார் டெல்லியிலேருந்து, சிவிலியன்கள் பொதுமக்கள் உயிர் போகாமல் பார்த்துக்கோங்க. பாகிஸ்தானி பொதுமக்கள் என்ன பாவம் பண்ணாங்க, பாவம் அவங்களே போய் சாகணும், அவங்கள சாகாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி தீவிரவாதிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ என்ன வேணால் பண்ணுங்கன்னு கார்ட் பிளாங்க் கொடுத்துட்டார். கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்களோட ஆலோசனை பண்ணியிருக்கார். அந்த ஆலோசனையின் விளைவு தான் ஆப்ரேஷன் சிந்தூர். சிந்தூரம் என்பது, சிந்தூரம்னா பெண்கள், கல்யாணம் ஆன பெண்கள் இட்டுக்கிற குங்குமம். PAKISTAN இது வரைக்கும் எவ்வளோ இந்திய பெண்கள் குங்குமத்தை அழிச்சிருக்கு. ஒரு 1000 பேருக்கு மேலே இருக்கும், 2000 பேருக்கு மேலே இருக்கும். நான் சொல்கிறது 2001 பாராளுமன்ற அட்டாக்லேருந்து துவங்கி போன 10 நாளைக்கு முன்னாடி அட்டாக் வரைக்கும் அந்த குங்குமத்திற்கு பழிக்கு பழி வாங்குவதற்காகவும் அந்த குங்குமத்தை அழித்தவர்களை அழிப்பதற்காகவும் அந்த பெயர் வச்சிருக்கார். சான்ஸ்கிரிட் பேர் அது. இது PAKISTAN யாராவது சொன்னாங்களோ அவனுக்கு புரியாது. ஆப்ரேஷன் இஸ்லாமாபாத், ஆப்ரேஷன் கராச்சின்னா கண்டுபிடிச்சிருவோம். ஆப்ரேஷன் செந்தூர்னா அது ஏதோ ஒரு வேடிக்கை போல இருக்குது அப்படின்னு நினச்சி விட்டுப்பான். இந்திய மக்களுக்கு தான் அதோட புனிதத்தன்மை தெரியும், அவங்களுக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. ஆனால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட டைம் கரெக்ட் டைம். ரெண்டாவது, இந்த தாக்குதலில் மனிதர்கள் யாருமே ஈடுபடலை, எல்லாம் ட்ரோன் அட்டாக் தான். உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பலஸ்தீன் மீது ட்ரோன் அட்டாக் தான் நடத்துது, மனிதர்கள் போய் குண்டு போடல. கடைசியாக நம்ம தாக்குதல் நடத்தும் போது ஒரு மனிதர்கள் போய் குண்டு போட போய் மாட்டி தப்பிச்சிட்டோம், நமக்கு தெரியும். அதனால என்ன இந்த வாட்டி என்ன பண்ணுறாங்க, இந்த வாட்டி மனிதர்களே இல்லாமல் ட்ரோன் அட்டாக் முழுக்க. அதுக்கு நம்மக்கிட்ட 5 விதமான ட்ரோன் நம்ம இந்தியாவில் இருக்குது. அந்த ட்ரோன் என்ன, ஜவான் மல்டி ரோட்டர் ஒன்று, G400 multi rotor ஒன்று, G500 multi rotor 5 km range with thermal loud speaker ஒன்று, அப்புறம் ஃபிக்ஸ்ட் விங் ஓட்டால் 10 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஒன்று, drone FPV drones nano technical. அவங்க தேர்ந்தெடுத்தது இல்லாமல் kamikaze with 500 warhead payload range 1.2 kilometre. இதை வச்சு 100 கிலோமீட்டர் வேகத்தை இயக்கி அந்த ட்ரோன் போட்டு கமாகாசி அடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ யுத்தம் என்றால் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட எல்லையை தாண்டி இன்னொரு நாட்டுக்கு போகிறது தான் யுத்தம். அப்போ யுத்தம் என்றால் வரையறுக்கப்பட்டது ஐக்கிய நாடுகள் சபையின் சார்ட்டர் பிரகாரம். மனிதர்களோ டாங்கியோ பீரங்கியோ குண்டுகளோ போனால் தான் யுத்தம். நம்ம மனிதர்களும் போல, டேங்கும் போல, மனுஷனும் போல, ட்ரோன் தான் போயிருக்கு. ட்ரோன் வந்து அதில் அந்த காலத்தில் மென்ஷன் பண்ணப்படல. ஸோ ரொம்ப கிளவராக யூஸ் பண்ணாங்க இந்தியா இந்த டெக்னிக்கை. இப்போ நீங்கள் வார்னு சொல்ல முடியாது. சைனா ரிக்ரெட்
இந்தியாவும் அதை இதை தான் சொல்லியிருக்காங்க இல்லையா, வார்னு இதை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு.
அனௌன்ஸ் பண்ணிக்க தயாராக இல்லை. நீங்கள் மற்ற கண்ட்ரி வார்னு சொல்ல முடியாது. இது அட்டாக் தான் இது.
இல்லை, ஆனால் PAKISTAN இதை ஒரு வாராக தானே கன்சிடர் பண்ணுறாங்க.
PAKISTAN வார்னா கருதும், அது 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 அதுக்கு உரிமை உண்டு வார்னு. ஏன்னா அதோட இலக்குகள் அழிக்கப்படும் போது அது வாருன்னு சொல்கிறது. ஆனால் PAKISTAN ஐ தவிர வேறு எந்த நாடுகளும் வாருன்னு சொல்ல, குறிப்பாக சைனா கூட ரிக்ரெட் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு. அது பெரிய ஒரு ராஜதந்திரம். ஏன்னா 2 நாளுக்கு முன்னாடி ஜிங்பி வந்து இவரை ரஷ்யன் பிரசிடென்ட் பியூட்டினை பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போ பியூட்டினும் ஜிங்கும் பேசும்போது சொன்னாங்களாம், இந்தியாவோட அனாவசியமாக சண்டை போடாதீங்க, இந்தியாவோட ஒரு தூதராக நண்பராக இருக்கிற ஒரே ஆள் பியூட்டின் மட்டும்தான். பியூட்டின் இந்தியாவை அப்படி சப்போர்ட் பண்ணுறாரு. ஸோ நமக்கு சைனா ஆதரவு இருக்குது, ரஷ்யா ஆதரவு இருக்குது, அமெரிக்கா ஆதரவு இருக்கும்போது PAKISTAN ஐ ஊதி தள்ளிடலாம். அது ஒரு நாடே கிடையாது, அது ஒரு காங்க்ளமரேட் ஆஃப் சிட்டிஸ், அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய நாடு கிடையாது. அது பேங்க்ரப்சியில் இருக்குது. 25வது தடவையாக உலக வங்கி இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அதோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணியிருக்கு. திருப்பி 26 தடவை இப்போ வார வச்சு ரிஜெக்ட் பண்ண போகுது. பண்ணிட்டுன்னா அந்த நாடு பேங்க்ரப்சி ஸ்டேஜை போகிறத தவிர வேறு வழி இருக்கிறதா தெரியல.
இதில் நம்ம இப்போ இந்தியன்ஸ் சைட்லேருந்து அட்டாக் பண்ணதில் பர்டிகுலர்லி அந்த பயங்கரவாத முகாம்கள், பர்டிகுலர் அமைப்புகளினுடைய அந்த முகாம்களாக இருக்கட்டும், தலைமையகமாக இருக்கட்டும், வீடுகளாக இருக்கட்டும், தலைவர்களுடைய வீடுகள் இதெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படும் பொழுது, ஆனால் இது வந்து சிவிலியன்ஸ் இருக்கிற இடத்த தாக்கியிருக்கிறாங்க. பர்டிகுலர்லி ஒரு 8 பேர் வரைக்கும் இறந்துருக்கிறாங்க, 2 குழந்தைகள் உட்பட ஒரு 35+ வந்து இன்ஜூர்டாக இருக்கிறாங்கன்ற தகவலை PAKISTAN ஊடகங்கள், PAKISTAN அமைச்சர்கள் இவர்கள்லாம் இப்போ அதை கோட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, இதை வந்து இந்தியா பேச மாட்டேங்குது, இல்லை பொய் சொல்கிறாங்க, இதை மறைச்சு பொய் சொல்கிறாங்க, இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை PAKISTAN தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்கல்ல, அதை நம்ம எப்படி கன்சிடர் பண்ண வேண்டியது?
இந்தியா மனசை வச்சிருந்தா என்னைக்கோ முழு லெவல் வாரில் போய் சிவிலியன்ஸை கொலை பண்ணியிருக்க முடியும். ஆனால் MODI வந்து இராணுவ தலைவரிடம் நான் கேள்விப்பட்ட வரையில் சொன்ன வார்த்தை, சிவிலியன்கள் யாரும் இருக்கக்கூடாது. அப்பாவி பாகிஸ்தானியர் என்ன பண்ணுவாங்க, அவங்களே மாட்டிட்டு முழிக்கிறாங்க அந்த கவர்மெண்ட் கிட்ட, அவங்க நம்மளே வேறு வதைக்கணுமா, சிவிலியன்ஸ் அட்டாக் பண்ணாதீங்கன்னு சொன்னாராம். ஆனால் இந்தியா வந்து எந்த சிவிலியனும் இறக்கவில்லை என்று சொல்லலை, இறந்து போனார்கள் என்று சொல்ல, இருக்கவில்லைன்னு தான் சொல்கிறது. PAKISTAN சொல்கிறது உண்மையாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா PAKISTAN ஒரு பொய்க்கார நாடு. அது வாயை திறந்தாலே பொய் தான் அந்த கண்ட்ரி. 25 வருஷமாக ஐக்கிய நாடு சபையில் நான் பார்த்துருக்கேன். அது மோஸ்ட் அன்டிபெண்டபிள் கண்ட்ரி இந்த வேர்ல்டுனா PAKISTAN தான். அப்படியே ஒரு கால் வைத்து கொண்டால் கூட it's collateral damage. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது யாரோ ஒரு ரோட்டில் போகிறோம், சைக்கிளில் போகிற மாதிரி வண்டி இடித்து ஆக்சிடென்ட் நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். அவன் மேலே மோதாது, அவன் அவன் வழியில் வந்து மாட்டிருப்பான். அந்த மாதிரி கொலாட்ரல் டேமேஜில் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அது நம்ம வந்து அது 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 உண்மையாக பொய்யான்னு தெரியாதுன்னு பேச முடியாது. ஆனால் MODI சொன்ன வரைக்கும் எந்த சிவிலியனும் இறக்காம பார்த்துக்கங்க. இது என்ன ஒரு காரணம்னா, இந்தியா வந்து PAKISTAN மாதிரி இல்லை. 2001 நம்ம பார்லிமெண்ட் அட்டாக் பண்ணிட்டு எவ்வளோ பேர் இறந்து போனாங்க உங்களுக்கே தெரியும். 2000ல ஜம்மு காஷ்மீர் அசம்பிளி மேலே அடித்தாங்க. 1999ல பார்லிமெண்ட் அட்டாக் மேலே அடித்தாங்க. 2001ல பார்லிமெண்ட், 2016ல பத்தான்கோட், 2019ல புல்வாமா. தொடர்ந்து every 2 years every 3 years India மீது பயங்கரவாத தாக்குதல் நடத்திட்டு வருது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு MODI நினைச்சாராம். அதோட சாத்தியக்கூறு தான் இந்த மாதிரி. இப்போ நீ கேட்கலாம், PAKISTANல இருக்க எல்லா தீவிரவாத கும்பலும் அழிச்சாச்சான்னு.
எஸ், அதுதான் அந்த கேள்விதான். இப்போ அழிக்கப்பட்டிருக்கிற இந்த முகாம்கள் மூலமாக எந்த அளவுக்கு தீவிரவாதத்தை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணிக்க முடியும்? ஏன்னா இன்னும் எந்த அளவுக்கு இன்னும் மீதம் இருக்கிறாங்கன்ற தகவல் இருக்கா? இல்லை இதன் மூலம் ஒட்டுமொத்தமாக கருவறுத்து விட்டோம் அப்படின்னு சொல்லிக்க முடியுமா? அதில் அடுத்த கட்டமாக ஒரு கேள்வி வருதுல்ல.
ஆமாம், PAKISTAN உள்ள ஒரு ஒரு இராணுவத்தினரும் ISI, PAKISTAN இல் உள்ள ஒரு ஒரு அரசியல்வாதியும் ISI, PAKISTAN உள்ள ஒரு ஒரு அரசியல்வாதியும் இராணுவத்தினர். ஏன்னா இராணுவம், ISI, அரசியல் மூணு ஒன்றா இருக்காங்க எப்பவுமே. இல்லை ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தப்பிச்சு பிறந்தவர் நம்ம இவர் தான், கிரிக்கெட் பிளேயர் இருந்தார் இம்ரான் கான். இம்ரான் கான் போன்ற ஒரு சிலரை தவிர மீதி அரசியல்வாதிகள் அனைவருமே இராணுவத்தினர். That is பகலில் வந்து இராணுவத்தினர், ஈவினிங்கில் வந்து அரசியல்வாதி. அந்த மாதிரி பாகிஸ்தானியர்கள் அனைவருமே தீவிரவாதிகள், சில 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 குறிப்பிட்டவர்களை தவிர. ஸோ தீவிரவாதிகள் அழித்தார்களா என்று கூறினால் அவர்கள் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள்.
இல்லை, அந்த இடத்துல சிவிலியன்ஸையும் சேர்த்து சொல்லணுமா?
சிவிலியன்ஸ், மிலிட்ரி எல்லாமே வந்து அங்கே தீவிரவாதம். ஏன்னா அவங்க 60 ஆண்டுகளாக 60 ஆண்டுகளாக 70 ஆண்டுகளாக இந்திய எதிர்ப்பு என்ற ஒரு ஆக்சிஜனை கூட்டி வளர்த்தப்பட்டவர்கள் அவர்கள்.
இல்லை, ஏன்னா அங்கே தீவிரவாதத்துக்கு எதிராக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்கல்ல, தீவிரவாதத்தை விரும்பாதவங்களும்.
இப்போ நம்ம இந்தியாவில் PAKISTAN எதிர்ப்புங்கிறது நமக்கு கிடையாது. ஏதாவது பாட்டு ஒரு நாடு இருந்துட்டு போட்டோன்னு விட்டுருவாங்க. அவங்க அப்படி இல்லை. மதராசாலேருந்து, ஸ்கூல்லேருந்து, காலேஜிலேருந்து இந்தியா ஒன்று எதிரி, இந்தியர்கள் ஒன்று எதிரிகள், இந்தியா ஒன்று எதிரி அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியே வளர்க்கப்பட்டவர்கள். முகமது அலி ஜின்னா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 1947லேருந்து இன்று வரைக்கும் பாகிஸ்தானியர்கள் ஏன் புது புதுசாக பேரோட தீவிரவாதிகள் வராங்கன்னா பொதுமக்களின் ஆதரவு இருக்காங்க. பொதுமக்களுக்கு அங்கே இருக்கிற மக்கள் இந்தியா எதிர்ப்பாளர்கள், எக்ஸப்ட் பலூச்சிஸ்தான், சிந்து, பஞ்சாப் போன்ற சில வளமையான மாநிலங்களை தவிர இஸ்லாமாபாத், கராச்சி, லாகூர் எல்லாம் வந்து ஆன்டி இண்டியன்ஸ் தான். அந்த ஆன்டி இண்டியன் ஃபீலிங் இருக்கிற வரைக்கும் அவர்கள் இன்டைரக்டாக சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க தீவிரவாதிகளுக்கு. அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, சப்போர்ட், மிலிட்ரி கன்று. ஏன்னா அங்கெல்லாம் கன் வந்து மிலிட்ரி கன் வந்து கூறு போட்டு விற்பான் கடையில், ரோட்டில் AK-47லாம் பணம் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு லாலெஸ்னஸ் கண்ட்ரி அது. என்ன சொல்ல வரேன்னா, இதன் மூலமாக தீவிரவாதத்தை அடியோடு அழித்தோம் என்று இந்தியா கூற இயலாது, கூறினாலும் சரிப்பட்டு வராது. ஆனால் கட்டுக்குள் வைக்கப்பட்டிருக்குதா என்றால் இந்த தீவிரவாத அட்டாக் வந்து PAKISTAN இப்போ வந்து PAKISTAN ஓட முகமது மசீத் அசர் சொல்லியிருக்கார், என் குடும்பமே அழிஞ்சு போச்சு, 10 பேர் இறந்து போயிட்டாங்க, நான் மட்டும் பொழைச்சிட்டேன். அந்த அடி அவங்களுக்கு விழுது பாருங்கள், அந்த அடி கொஞ்ச நாளைக்கு அவங்கள வாய மூடிட்டு இருக்கும். ஆனால் PAKISTAN திருந்தாத ஒரு நாடு, ஒரு 6 மாதம் அமைதியாக இருக்கும், திருப்பி அந்த வேலையை காட்டும். ஏன்னா அதோட ரத்தத்தில் ஊறி போனது இந்திய எதிர்ப்பு என்ற ஒரு தவறான போக்கு, தவறான எண்ணம்.
ஸோ அந்த இப்போ இந்த மாதிரியான புரிதல் இந்தியா தரப்புலையும் இருக்குது அப்படின்னா, இந்த தற்போது தொடுக்கப்பட்டிருக்கிற இந்த போரினுடைய நீட்சி எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த பாயிண்ட்டும் வந்துடக்கூடாது எந்த ஒரு காலகட்டத்திலையும். ஏன்னா பயங்கரவாதத்தை வேரோடு அறுப்போம்ன்ற ஒரு பாயிண்ட்ல தான் இந்த போரை முன்னெடுக்கிறாங்கன்ற போது, அப்போ ஒட்டுமொத்தமாக அழிச்சிட்டு தான் இந்த போர் முடிவு பெறுமா, அல்லது தற்போதைக்கு இந்த அட்டாக்ஸோட அது நிறைவு பெறும்னு எதிர்பார்க்கலாமா?
இந்தியா திருப்பி தாக்காது. எனக்கு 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 இராணுவத்தை பற்றி தெரியாது. என்னுடைய நண்பர்கள் இராணுவத்தில் ஓய்வு பெற்ற colonel, lieutenant colonel, lieutenant general அவங்ககிட்ட பேசினவங்க கேள்விப்பட்ட தகவல் நான் சொன்னதை தவிர எனக்கு இராணுவத்தை பற்றி அவ்வளோ ஒன்றும் தெரியாது. நான் இராணுவ எக்ஸ்பர்ட் இல்லை. அவங்க கூறினது என்னென்னா, இன்றைக்கி PAKISTAN தாக்குதல் நடத்தினா இந்தியா திருப்பி தாக்கும், இல்லைன்னா இந்தியா திருப்பி தாக்காது. தாக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. தாக்காதுன்னு சொல்ல முடியாது, தாக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் நம்ம யாருங்கிறத அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம். ஒரு 100 தீவிரவாதிகளை அழிச்சிட்டோம், ஒரு 8-10 தீவிரவாத கேம்பையும் அழிச்சிட்டோம். இதை வந்து டேவிட் ஹெட்லி அமெரிக்காலேருந்து வந்து உளவு பார்த்துட்டு போனானே பாம்பே அட்டாக்கும் போது, அந்த டேவிட் ஹெட்லி ட்ரெயின் பண்ண இடமும் அழிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இன்னும் இவங்க திருப்பி ஒரு ட்ரைனிங் கிரவுண்டை கட்டுறதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆகலாம். அது வரைக்கும் அடக்கி வாசிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது PAKISTAN. ஏன்னா தீவிரவாதி கேம்பெல்லாம் போச்சு, அடக்கி வாசிக்க வாய்ப்பு உண்டு இல்லையா? ஆனால் ஒரு அடுத்த கேள்வி வருது, தீவிரவாதிகளை கொலை பண்ணோம், தீவிரவாதிகள் தலைவர்களை ஏன் கொலை பண்ணவில்லை? இப்போது 1999 இதே மசூர் அசார் தான் நம்ம இங்கேருந்து விமானம் மூலமாக இந்தியன் ஏர்லைன் விமானம் கடத்தப்பட்ட போது அவரை கொண்டு PAKISTAN ரிலீஸ் பண்ணிட்டு வந்தோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அவர் தான் இவ்வளோ வேலை பண்ணிட்டு வர்றார்.
அவரை விடுவிச்சாதான் ஹைஜாக் பண்ண விமானத்தை விடுவோம்னு சொன்னாங்க.
விடுவிச்சா தான் ஹைஜாக் பண்ண விடும், இந்தியா ஒரு வழி இல்லாமல் விடுவிச்சு வந்துடுச்சு. அப்போ MODI இருந்தாலும் வேறு மாதிரி பண்ணியிருப்பார். அப்போ வீக் கவர்மெண்ட். அப்போது முஃப்தி முகமது சயீத் இருந்தார், அவர் வந்து உடனே PAKISTAN ஐ கொடுத்துரு அப்படின்ட்டார். அவர் கொடுக்காம இருந்தானா இவ்வளோ நம்ம இந்தியா அவர் காப்பாற்றிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு தீவிரவாதி தலைவர்கள் ஏன் தப்பித்தார்கள் என்றால், ISI இந்த நம்ம புல்வாமாவில் தாக்குதல் முடிஞ்சு பகல்காம் தாக்குதல் முடிஞ்ச உடனே, ஒரு ஒரு தாக்குதல் முடிஞ்ச உடனே அவங்கள சீக்கிரட்டாக கொண்டு போய் வச்சிரும். அது ISIயோட வேலை. தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு ரகசியமான ஒரு பங்கர் போட்டு அடியில் வச்சிரும். வார் பதற்றம் தணிந்த பிறகு தான் வெளியில் விடும். ஸோ இவங்க PAKISTANோட ஆர்மி கண்ட்ரோலில் இருக்கிறதுனால PAKISTANால் ஈஸியாக அவங்களை ஷிஃப்ட் பண்ண முடியும். ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ட்ரைனிங் கேம்ப் மட்டும் வச்சுட்டு மீதியெல்லாம் பத்திரமா வைக்க முடியும். அந்த மாதிரி தப்பித்தவர்கள் தலைவர்கள். ஆனால் அடுத்த முறை திருப்பி PAKISTAN நம்மிடம் வாலாட்டினால் அத்தலைவர்கள் எங்கே இருக்காங்களோ தேடி கண்டுபிடிச்சி அழிக்கக்கூடிய பலம் நம்மகிட்ட இருக்குங்கிறது இந்திய ஆர்வம் ப்ரூவ் பண்ணிட்டு இந்த வாட்டி
இல்லை, ஏன்னா இந்த முறையே அந்த அட்டாக்கை பண்ணியிருக்கலாமே, தலைவர்களை குறி வச்சிருக்கலாமே.
தலைவர்களை குறி வச்சாங்க, ஆனால் தப்பிச்சிட்டாங்க. நம்ம பண்ண ஆப்ரேஷன் 25 நிமிடங்கள் இந்த கணக்கில் வச்சுங்க, மொத்தமே 25 நிமிடங்களில் எவ்வளோ ஒண்டர் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒண்டர் இந்திய இராணுவம் பண்ணிடுச்சு. அது MODIயோட தலைமை தான் காரணம் கண்டிப்பாக. ஏன்னா நல்ல தலைமை இல்லைன்னா இதெல்லாம் பண்ண முடியாது. எப்படி இந்திரா காந்திக்கு ஜெனரல் சாம் மானக்ஷா இருந்தார், ஃபீல்டு மார்ஷல் சாம் மானக்ஷா. இந்திரா காந்தி போன்ட்டார், எனக்கு தெரியும் இப்போ எப்போ நான் சண்டை போடுவேன் அப்போ தான் போடுவேன் அப்படின்னார். அந்த மாதிரி இப்போ இருக்க தலைமை நமக்கு இராணுவ தலைமையெல்லாம் MODIயோட சேர்ந்து டீமாக செயல்படுறாங்க. 2 மணி வரைக்கும் MODI தினமும் பேச்சுவார்த்தை நடத்தா கேள்விப்படுறார். 3 மணி நேரம் தூங்குறாராம். 2 மணிக்கு படுத்து 4 மணிக்கு எழுந்திருக்காராம். 2 மணி வரைக்கும் army chief discussion, army, navy, air force எல்லாரோடையும். ஸோ இது என்னென்னா ஒரே நாள் அழிக்கக்கூடிய விஷயம் இல்லை. 70 ஆண்டுகளாக PAKISTANில் புரை ஊடிய ஒரு தீவிரவாதத்தை எப்படிங்க 25 நிமிடத்தில் அழிக்க முடியும்? அது கஷ்டம். ஆனால் நம்ம யாருங்க இந்த ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம். இப்போ மட்டும் ப்ரூவ் பண்ணல, முதல்ல ப்ரூவ் பண்ணியாச்சு. ஆனால் நடுவில் என்ன ஆகி போச்சு, மற்ற நாடுகள் தலையிட்டு சிம்லா அக்ரிமெண்ட்டு, தாஷ்கண்ட் அக்ரிமெண்ட்டு, பொல்லங்கா அக்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போட்டு நம்ம கையை கண்ட்ரோல் பண்ணி வச்சது. இப்போ எந்த வெளிநாடும் PAKISTANுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை. பங்களாதேஷ், டர்க்கி ரெண்டு குட்டி நாடு தான் சப்போர்ட் பண்ணுது. அது பங்களாதேஷ் நன்றி கெட்ட நாடு, நம்மளால் தான் நாடாக வந்தது. அது நாடாக இருக்கிறதுக்கு காரணம் இந்தியா தான். இருந்தாலும் நன்றி கெட்டு போய் PAKISTAN சப்போர்ட் பண்ணுது. சைனா நமக்கு PAKISTAN சப்போர்ட் பண்ணாத வரைக்கும் நமக்கு எந்த பயமும் இல்லை. ஏன்னா அமெரிக்கா, சைனா, ரஷ்யா தான் உலகத்தின் 3 சர்வாதிகார நாடுகள், பவர்ஃபுல் கண்ட்ரீஸ். மூணு நாடுகள். அந்த மூன்றுமே நம்மளை ஆதரிக்குது. இல்லைன்னா இன்டைரக்டாக கண்ணை மூடிக்கிற நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுவே நமக்கு பெரிய பலமாச்சே.
ஸோ இதில் இந்தியா பின்வாங்க தயாராக இருந்தால் நாங்கள் வந்து இந்த விஷயங்களெல்லாம் முடிக்க தயார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, கவாஜா ஆசிப் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக இது போரினுடைய ஒரு நிறைவை அவங்க நெருங்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? இதுக்கு மேலே சண்டை வேண்டான்னு சொல்லி.
PAKISTAN வந்து போரை நிறுத்த வேண்டும் என்று எப்போ சொல்லுன்னா அது எப்போ உதவாங்கன்னு அப்போ தான் சொல்லும். 90,000 இராணுவ கைதிகளை இந்திரா காந்தி பிடிச்சி வச்சிருந்தார். அப்போ ஷிம்லா ஒப்பந்தம் போட்டு சரணடைஞ்சு காலில் விழுந்து, இந்தியா காலில், இந்திரா காந்தி காலில் லிட்டரலாக விழுந்து பூட்டோ அத்தனை பேர் எடுத்துட்டார். பூட்டோ என்ன பண்ணார்? துப்பாக்கியால் சுடப்பட்டு இருந்தார், தூக்கில் போடப்பட்டார். அவர் மகள் பெனாசிர் பூட்டோ சண்டையே வேண்டாம் இந்தியா கூட. ராஜீவ்காந்தி அவங்களோட நெருங்கிய நெருங்கிய நண்பர்கள், சிறு வயதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். ராஜீவ்காந்தியும் பெனாசிர் பூட்டோவும் சிறு வயதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெண்டு பேரும் பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டோம், இனிமேல் நம்ம சண்டை கூடாதுன்னு சொன்னாங்க. பெனாசிர் பூட்டோ துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டார். PAKISTANில் யாராவது இந்தியாவுக்கு ஆதரவாக பேசினாங்கன்னா, ஆதரவு கூட விடுங்க, அமைதி வேணும்னு பேசினாங்கன்னா சுட்டு கொல்லப்படுவார்கள். அது அவங்க நாட்டோட தலைவிதி. அது PAKISTAN இருக்க எப்போ பார்த்தாலும் 24 hour India anti India எதிர்ப்பு அந்த போர் நிலை, அந்த கொதி நிலையிலே வச்சுக்கணும் அவங்களுக்கு. அப்போ தான் அவங்களுக்கு என்னென்னா அந்த மாதிரி வச்சுனா தான் அந்த கவர்மெண்ட்டோட வீக்னஸ் மக்களுக்கு தெரியாது. திசை திருப்பும் படலம், இந்தியா வருது, இந்தியா வருது,
இல்லை, இப்போ இந்த அட்டாக் மூலமாக PAKISTANினுடைய எந்தெந்த வீக்னஸ் வெளியே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க வந்து அந்த ஊடகங்கள் வந்து அதை மறைக்க பார்க்குது. இப்போ டான் போன்ற ஊடகங்கள்லாம் அரசாங்கத்தின் PAKISTANில் சுதந்திரமான ஊடகம் கிடையாதுங்க. நான் நியூயார்க் இருந்தேன், எனக்கு தெரியும், டானு, PAKISTAN போஸ்ட்லாம் தெரியும். அதெல்லாம் அரசாங்கத்தோட அடிமைகள் தாங்க. PAKISTANில் சுதந்திரமான பத்திரிகையாளர் இருந்தவங்களாம் செத்து போயிட்டாங்க, யாருமே கிடையாது. இப்போல்லாம் கவர்மெண்ட் ஜால்ரா பத்திரிகையாளர் தான். அவங்க எங்கே எழுதுவாங்களா? இந்தியா மாதிரி பத்திரிகை சுதந்திரம். இன்றைய காலையில் ஒரு இந்தியாவின் மிக பிரபலமான ஒரு ஆங்கில நாளிதழ் ஒரு ஃபோட்டோவை போட்டு காஷ்மீரில் வந்து இந்திய விமானம் சுட்டு சுட்டு பொசுக்கப்பட்டு பூமியில் விழுந்ததுன்னு 4 ஃபோட்டோ போட்டாங்க. அந்த செய்தி தவறுன்னு தெரிஞ்சு அப்புறம் மன்னிப்பு கேட்டாங்க. ஸோ இந்தியாவில் இருக்க ஊடகங்கள் தான் இந்திய இராணுவத்துக்கு எதிராக செயல்படுது. அந்த பேர் ஊடகம் சொல்ல தயாராக இல்லை. பாரம்பரியமிக்க ஊடகம், தென்னிந்தியாவை சேர்ந்த ஊடகம் தான் இந்தியா இராணுவத்துக்கு அகேன்ஸ்டாக செய்தி போட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஊடகங்கள் இந்தியாவில் இருக்குது. PAKISTANல எல்லாம் அடிமை ஊடகங்கள்.
இல்லை, அந்த விஷயம் நானும் பார்த்தேன். ஆனால் அது வந்து ஒருவேளை தகவலாக கிடைக்கப்பட்டு போட்டிருக்கலாம். பட் அதுக்காக தவறுன்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்காக PAKISTAN ஆதரவுன்னு சொல்லிட முடியுமா?
தகவலை சரிபார்த்து போடுவதுதான் நம்ம வேலை.
PAKISTAN ஆதரவுன்னு சொல்லிட முடியுமா? அதாவது இந்திய இராணுவத்திற்கு எதிரானதுன்னு சொல்லிட முடியுமா?
PAKISTAN ஆதரவு தான். இல்லை இல்லை இல்லை, நமக்கு என்னென்னா நமக்கு கிடைக்கும் தகவல்களை சரிபார்க்க முடியாவிட்டால் அந்த செய்தியை போடக்கூடாது. அதுதான் பத்திரிகையாளர் முதல் ரூல். நமக்கு பல்வேறு தகவல்கள் வரும். நம்ம பேசிட்டு போகிறத கடந்து போகிறது வேறு. அப்போ நம்ம ஒரு கிளாஸ் போடணும், இதை தகவல் எனக்கு கிடைத்தது உண்மையாக பொய்யா தெரியாது அப்படின்னு நம்ம பேசும்பொழுதே, ஒரு இன்டர்வியூவில் பேசும்பொழுது சப்ஜெக்ட் கரெக்ஷனாக இருக்கும்பொழுது ஒரு பிரிண்ட் பண்ணுறீங்க, ஒரு இமெயில்லையோ வெப்சைட்லேயோ உங்கள் பதிவு பண்ணும்பொழுது அதை ஆராய்ந்து பார்க்காமல் போட்டது இந்தியா மீது உங்களுக்கு இருக்கும் தோஷத்தை காண்பிக்கிறது என்ன எடுத்துக்க முடியும்?
சப்ஜெக்ட் டு கரெக்ஷன்.
இந்தியா மீது இந்திய பத்திரிகைகளே தோஷத்தை காண்பிக்கிறதுனா அப்புறம் என்ன மாதிரி பத்திரிகைகள் நீங்களாம்? அந்த அளவுக்கு இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் இருக்கிறது என்று காட்டுகிறது. இது ஒரு எக்ஸாம்பிள். PAKISTANல நீங்கள் கேட்ட கேள்வி PAKISTAN மக்களுக்கு தெரியலையான்னு. PAKISTAN மக்களுக்கு உண்மை தெரியாதவர் அங்கே இருக்கும் ஊடகங்கள், தொலைக்காட்சிகள் இந்தியா ஃபோக்கஸ் பண்ணி காட்டுது. இந்தியாவில் 50 பேர் செத்து போயிட்டாங்க, 100 பேர் செத்து போயிட்டாங்க, தீவிரவாத தாக்குதல் அப்படின்ற காமிச்சு மக்களை வந்து கொதிநிலையில் வச்சிருக்குன்னா அது PAKISTANோட ஊடகம், PAKISTANோட அரசாங்கத்தோட கைகோத்து செயல்படுதுன்னு நான் நம்பலாம்.
ஓகே, ஸோ இந்த விஷயம் தற்போது வரைக்கும் நடந்திருக்கிறதுல நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து பார்க்கலாம் இந்த போர் வந்து இன்னும் எந்த லெவலுக்கு போகுது அல்லது இதோடு முடிக்கிறதா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க சார். ஏன்னா நிறைய பொருளாதார சிக்கல்கள் எழ வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லை, வார்னு வந்தாலே எக்கானமி அடிபடும்.
ஏன்னா தொடர்ந்துச்சுன்னா
See, Pakistan has nothing to lose. PAKISTANக்கு இழப்பதற்கு எதுவுமே இல்லை. எல்லாம் எழுந்து நடுத்தருக்கு வந்தாச்சு, அது பேங்க்ரப்ட் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இந்தியா அப்படி இல்லை. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக மேலே வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வாருக்கு போனால் வச்சுங்க, நம்ம பொருளாதாரம் 10 ஆண்டு காலம் பின்னாடி போகும். திருப்பி 10 ஆண்டு காலம் பின்னாடி போச்சுன்னா மக்களுக்கு எவ்வளோ MODI இதெல்லாம் யோசித்து பார்த்து தான் பண்ணியிருக்கார். உடனடியாக நாளை காத்தால வாரன்னு உடனே கன் எடுத்து போய் ஷூட் பண்ணுங்கன்னு சொல்கிறது ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆர்டர் போட்டான்னு பண்ண முடியும். ஆனால் MODI பல்வேறு கோணங்களை ஆராய்ந்து ஒரு வார் வந்தால் என்ன நல்லது, என்ன கெட்டது நடக்கும், மக்களுக்கு என்ன நல்லது, மக்களுக்கு என்ன கெட்டது, பொருளாதாரத்தினால திருப்பி திருப்பி பொருளாதாரம் அடி வாங்கிட்டு வச்சுங்க, இந்திய பொருளாதாரம் திருப்பி எழுந்திருக்கும் வாய்ப்பே இல்லை, இன்னொரு 10 வருஷம் ஆகும். இதெல்லாம் அவர் MODIயின் கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று நான் கூறுகிறேன். MODI மட்டும் நினைச்சாருன்னா PAKISTAN ஒரு நாடே இல்லாமல் பண்ண முடியும். அந்த பவர் அவர்கிட்ட இருக்குது.
அவங்கக்கிட்டே அணு ஆயுதம்லாம் இருக்குல்ல.
அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது. அந்த அணு ஆயுதம் வரத்துக்கு முன்னாடி நம்ம போய் நம்ம தாக்குறோம். நம்மக்கிட்ட பிரம்மோஸ் அஸ்திரம் எவ்வளோ பெருசு தெரியுமா உங்களுக்கு? ஆப்கானிஸ்தானை தாண்டி போகக்கூடியது அது. அவ்வளோ ரேஞ்ச் அது. அக்னி அந்த ரேஞ்சில் நினச்சி கூட பார்க்க முடியாது. அது வார்ஹெட். அது ஆக்சுவலாக அந்த அக்னியும் பிரம்மோஸும் அதில் நியூக்ளியர் வச்சு அடிக்கிறது தான் பிளான். இப்போ அக்னி பிரம்மோஸ் தேவையில்லை. ஒரு நம்ம இருக்கிற அந்த ரடாரையும் ட்ரோனை வச்சு அடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட இப்போ டெக்னாலஜி இருக்குது. இப்போ போன ட்ரோன்லாம் பேலோட் ஹெவி மிலிட்ரி எக்ஸ்ப்ளோசிவ் கொண்டு போயிருக்கு. இல்லைன்னா அந்த இடத்த தாக்கியிருக்க முடியாது. Payload heavy explosives, military explosive கொண்டு போய் அடித்து தாக்கி தீப்பத்தி எரிஞ்சு ஃபோட்டோ பார்த்துருக்கீங்க. அது வந்து அந்த அளவுக்கு இந்தியா டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் ஆகிருக்கிறதுனால தான் ட்ரோன் வழியாக நம்ம போய் அடித்தோம். நம்ம மனிதர்கள் யாருமே போகல, ஹியூமன் பீயிங்ஸ் யாரும் கிராஸ் பண்ணல. நம்ம இந்திய இராணுவ விமானமோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸோ எதுவுமே போகல. போகாமையே ட்ரோனை வச்சு அடிச்சிருக்கோம்னா இதான் காரணம். இந்த ட்ரோன் டெக்னாலஜி நமக்கு கற்றுக் கொடுத்ததே இஸ்ரேல் தான். இஸ்ரேல் பலஸ்தீனர் அடிக்கிறதுலாம் ட்ரோனில் தான். நம்ம MODI சொன்னால் நம்ம ட்ரோன் டெக்னாலஜி ஃபாலோ பண்ணுவோம், கன்வென்ஷனல் வாரில் வராது. This is not a conventional war. Pakistan சொல்கிறது வார்னு, இந்தியா இதை வார்னு சொல்லலை, ஸ்ட்ரைக்குன்னு தான் சொல்கிறது. It's not a war. வார்னா human being cross பண்ணால் தான் வார்.
ஸோ இதில் இந்தியாவினுடைய நகர்வுகள் கவனிக்கத்தக்கது அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இன்னும் அடுத்தடுத்த என்ன விஷயங்கள் நடவடிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பொறுத்திருந்து அதையும் தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி.